அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு, அத்தியாயம் 24. மீண்டும் அதே பிரளய அதிர்ச்சி. நானும் டெவேரேனரும் லண்டனுக்கு விரையும் பொழுது இப்படித்தான் நினைத்து கொண்டோம். அன்று ஜோசபைனுக்காக பறந்தோம், இன்று நானிக்காக. டெவேரேனர் அவ்வப்பொழுது ஆழ்ந்து மூச்சினை வெளியிட்டு கொண்டார். நான் எவ்வித உதவியும் முதன்மை இன்ஸ்பெக்டருக்கு பெற்றுத்தர இயலாத ஆக பிராண்டாவும் லாரன்ஸும் இல்லை, பிராண்டாவும் லாரன்ஸும் கிடையாது என்னும் வசனங்களை முட்டாள்தனமாக உதிர்த்து கொண்டிருந்தேன். அவர்கள் இருவரும் கொலை குற்றம் செய்திருப்பார்கள் என நான் எண்ணியதுண்டா? இல்லை என்பதே உண்மை. பட்டியலிலிருந்து இருவர் நீங்கியதில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்ப ஆரம்பித்தனர். காதல் உணர்வுகளை தூண்டும் விடலை காதல் கடிதங்களையும் ஒருவருக்கொருவர் பரிமாறியுள்ளனர். காதல் கைகூட வேண்டும் என்னும் உந்துதலில் வெறியில் பெரியவர் சீக்கிரம் இறந்து விடுவார் என எதிர்பார்த்துள்ளனர். சொல்லப்போனால் லியோனைட் இறந்துவிட வேண்டும் என இருவரும் வேண்டியிருந்தனரோ என்று கூட எனக்கு சந்தேகம் தோன்றியது. மணம் புரிந்து கொண்டு நிம்மதியாய் நடத்தப்படும் இல்லறத்தை விட இதுபோல் காதல் தொடர்பு மட்டும் கொண்டு வாழும் போக்கு இருவருக்கும் அழகாய் பொருந்தியதாய் தோன்றிற்று. மிக சரியாய் சோஃபியா கணித்து சொன்னது போல் பிராண்டாவோர் அந்தப்புரத்து ராணி. அவளுக்கு குடும்பம் போன்றவற்றிலெல்லாம் உற்சாகம் கிடையாது. அவள் ஏங்கியதெல்லாம் ஒரு வகை கிளர்ச்சிக்காக, அவ்வளவே. இதை தருவதில் லியோனட் கை தேர்ந்திருந்ததால் மட்டும்தான் அவரிடம் இந்த அளவு ஒட்டி வாழ்ந்திருக்கிறார் பிராண்டா. ஏறக்குறைய லாரன்ஸும் இவ்வகையே. இப்படிப்பட்ட இருவரும் பெரியவர் கொலை வழக்கில் அனைவராலும் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக சந்தேகிக்கப்படுகிறார்கள். அதனால் பயம், தப்பிக்க துப்பற்ற பயம். லாரன்ஸு அவருக்கே உரிய உயரிய முட்டாள்தனத்தின் தாக்கத்தால் இந்த இக்கட்டிலும் அக்காதல் கடிதங்களை அழிக்காமல் அடைக்காத்து வந்துள்ளார். பாதுகாப்பான பிராண்டா இந்த அப்ராணி எழுதிய காதல் கடிதங்களை புத்திசாலித்தனமாய் அப்பொழுதே கிழித்தெறிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவை பின்னர் கிடைத்திருக்குமா? அந்த சலவை கல்லினை கதவின் மேல் வைத்து பொறி செய்தது நிச்சயமாக லாரன்ஸ் கிடையாது. இன்னும் முகமூடி விலகாத வேறு யாரோ.
கார் சென்று நிலைவாயிலை அடைந்து நின்றது. டெவேரேனரை தொடர்ந்த நான் இறங்கினேன். அங்கிருந்து எனக்கு அறிமுகமில்லாத ஒருவன் டெவேரேனருக்கு சல்யூட் வைத்தான். இருவரும் சற்றே ஒதுங்கி போய் பேசினர். இவனை விட என்னை ஈர்த்தவை வரவேற்பறையில் தயார் நிலையில் குவிக்க கிடந்த பயணப்பைகள். அவற்றை நான் கவனித்துக் கொண்டிருக்கும் போதே கிளம்சி மாடிப்படி இறங்கி வந்து எங்கள் அருகில் நின்றாள். வெளியே கிளம்புவதற்கு ஏதுவாக கோட்டு தொப்பி சகிதமாய் தயாராய் வந்தார் அவர். எங்களை வழி அனுப்ப சரியாக வந்துவிட்டீர்கள் சார்லஸ் என்றாள் அவள். கிளம்புகிறீர்களா என்ன? இன்று இரவு லண்டன் அடைகிறோம். அங்கிருந்து நாளை அதிகாலை எங்கள் வசந்த வாழ்விற்கான விமானம் கிளம்பும். அமைதியாய் சிறு சிரிப்பூடே சொன்னாள். ஆனாலும் அவள் கண்களில் ஒரு தேடுதலை உணர்ந்தேன். ஆனால் இப்பொழுது செல்வதை தவிர்க்கலாம் இல்லையா? ஏன்? சட்டென அவர் குரல் உயர்ந்தது. இங்கு ஒரு மரணம் சம்பவித்துள்ள தருணத்தில் நாணியின் மரணத்துக்கு வருந்துகிறோம், அவ்வளவுதான் இயலும். அவள் மரணம் எங்களை கட்டுப்படுத்தாது. ம்ஹும் என கிண்டலாய் சொன்னேன். உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதுதான். அவர் இருப்பதும் மரித்ததும் ஒன்றுதானே உங்களுக்கு? உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது என ஏன் சொல்கிறாய்? அவள் மரணம் நாங்கள் சம்பந்தப்படாதது. ரோஜரும் நானும் எல்லாவற்றையும் அடுக்கிக் கொண்டு மேலே இருந்தோம். காஃபி கலந்து அதனை அந்த சிறுமி மறுத்த பிறகு நாணி குடித்து நிகழ்ந்த சம்பவம் எதிலும் நாங்கள் இங்கிருக்கவில்லை. நிரூபிக்க முடியுமா? எனக்காக ரோஜரும் அவருக்காக நானும் சாட்சி கூற இயலும். வேலிக்கு ஓணான் சாட்சி போல. நீங்கள் இருவரும் தம்பதிகள், நினைவில் இருக்கட்டும். அவள் கோபத்தீ வளர்ந்தது. நீ சந்தர்ப்பவாதி சார்லஸ். நானும் ரோஜரும் எல்லோரையும் விட்டு வெகு தூரம் கிளம்பிவிட்டோம். எங்களுக்கான வாழ்க்கையை மட்டும் வாழ. அனுபவம் வாய்ந்த ஒரு கிழவி சமையற்காரியை எங்களுக்கு எந்த தீங்கும் இழைத்திராத ஒரு மூதாட்டியை போய் நாங்கள் ஏன் கொல்ல வேண்டும்? வீணாக எங்களை இதற்குள் நுழைக்க வேண்டாம். ஒருவேளை அவளுக்கு விஷம் வைக்க நீங்கள் முனையாமல் வேறு யாராவது முனைந்திருக்கலாம் இல்லையா? அது தவறி நாணி கைகளுக்கு அகப்பட்டு. யாருக்கு? ஜோசபைனுக்கா? என்ன ஆயிற்று உங்களுக்கு? ஒரு குழந்தையை கொல்லும் அளவுக்கு நாங்கள் கொடூரமானவர்கள் இல்லை. அது எந்த மாதிரியான குழந்தை என்பதை பொறுத்துள்ளது. என்ன பேசுகிறீர்கள்? ஜோசபைன் ஒரு அசாதாரண குழந்தை. இது யாவருக்கும் அறிந்ததே. ஒவ்வொருவரை பற்றியும் அவர்களின் மறுபக்கங்கள் பற்றியும் இக்குழந்தைக்கு நன்றாக தெரியும். அவள் என நான் முன்னேற முடியாமல் அங்கிருந்து அடுத்த அறைக்கு இட்டுச் செல்லும் கதவின் இடுக்கிலிருந்து வெளிப்பட்டாள் ஜோசபைன். அவள் விரும்பும் பெரிய அளவிலான ஆப்பிளை சாப்பிட்டுக் கொண்டிருந்த அவள் சிகப்பு கண்களில் அதிக களிப்பு இருந்தது. நானி விஷம் வைத்து அழிக்கப்பட்டு விட்டார் என்று அந்த களிப்பினுடைய முணுமுணுத்தாள். தாத்தா மாதிரியே என்றாள். விறுவிறுப்பாய் இல்லை. என்ன ஜோ இது? உனக்கு துளியும் துயரம் இல்லையா? உன்னை புரிந்து கொள்ளவே முடியலையே. அவளை உனக்கு பிடிக்கும் இல்லையா? அப்படி ஒன்றும் பிரமாதமாலாம் பிடிக்காது. நான் துப்பறிவதிலும் ஒட்டு கேட்பதிலும் அவளுக்கு திருப்தி இருந்ததே இல்லை. வசவு பாடிக்கொண்டே இருப்பாள். உனக்கு யாரை தான் பிடிக்கும் என்று குழந்தையை ஒதுக்கினாள் கிளம்சி. தன் பெரிய கருவிழிகளை கிளம்சி நோக்கி திரும்பினாள் ஜோசபைன். நான் எடித் பாட்டியை நேசிக்கிறேன் என்றாள். அவரை ரொம்ப விரும்புகிறேன். என்னையும் என் துப்பறியும் ஆவலையும் தூஷிக்காமல் யார் அந்த கொலையாளி என அறிவதில் எனக்கு உதவும் பட்சத்தில் ஆஸ்டஸையும் நான் இன்னும் அதிகம் விரும்பலாம். போதும் போதும் ஜோசபைன், இந்த உளவு பார்த்து குற்றவாளியை அறியும் உன் முயற்சிகளை முதலில் நீ நிறுத்து என்றேன் நான். உன் பாதுகாப்புக்கு இது நல்லதே அல்ல. இனி ஒன்றும் புதிதாக கண்டுபிடித்து வலு சேர்க்க வேண்டிய அவசியமில்லை சார்லஸ் என்றவள், யாரென்று எனக்கு தெரியும் என்றாள் உறுதியாய். அக்கணம் அந்த அறையே அமைதியில் உறைந்தது. ஜோசபைனின் நகராத பயப்படாத தீர்ப்பு கூறும் பெரிய விழிகள் கிளம்சி மீது நிலைக்குத்தி இருந்தன. அப்பொழுது திடீரென சப்தமாய் வெளியிடப்பட்ட ஒரு பெரிய தும்மல் என் செவிகளை அறைந்தது. என் சிந்தையை கலைத்த அந்த பேரொலி எங்கிருந்து வந்தது என நான் அறிய சுற்றுமுற்றும் கூர்மையாய் நோட்டமிட்டேன். மாடியிலிருந்து வந்து கொண்டிருந்தார் எடித். மற்றபடி இங்கு வேறு யாரும் இல்லை. தும்மல் அவரிடமிருந்து வரவில்லை. என் பக்கவாட்டிலிருந்து இப்பொழுது ஜோசபைன் வந்தாளே, அந்த கதவின் பின்னாலிருந்துதான் ஒலி வந்தது. தாமதிக்காது அப்பக்கம் சென்று ஒருக்களித்திருந்த கதவை விரித்து பின்னால் தேடினேன். யாரும் இல்லை. யாரோ இக்கதவின் பின்னால் நின்றிருந்திருக்கிறார்கள். ஜோசப்பின் என்ன பேசுகிறாள் என கேட்க திரும்பிய நான் சிறுமியை என் கையகப்படுத்தி கொண்டேன். ஆப்பிளை தின்றபடி கிளம்சியை தொடர்ந்து விழுங்குவது போல பார்த்து கொண்டிருந்தாள் அவள். தீர்மானமாய் இருந்த அந்த பார்வையில் ஏதோ முடித்துவிட்ட திருப்தியும் இருப்பதாய் எனக்கு தோன்றியது. வாஜோ என்று நான் பிடித்திருந்த அவள் கைகளை பற்றி சற்றே இழுத்தேன். உன்னிடம் கொஞ்சம் பேச உள்ளது.
தடுப்பாள் என நினைத்தேன். அவள் தடுக்கவும் செய்யாமல் ஒப்புக்கொண்டு வராமல் என் இழுப்புக்கு கட்டுப்பட்டு பொம்மையாய் உடன் வந்தாள். அவள் பகுதிக்கே அழைத்து போனேன். கதவை அடைந்தேன். வசதியாய் ஒரு நாற்காலியில் அமர வைத்தேன். அவளை பார்க்கும்படி நானும் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தேன். இப்பொழுது ஜோசபின் என துரிதமாக ஆரம்பித்தேன். நாம் மலரும் நினைவுகளில் மூழ்கப் போகிறோம். லியோனட் கொலை சம்பந்தமான மலரும் நினைவுகள். உனக்கு நிச்சயமாய் என்னவெல்லாம் தெரியும்? நிறைய நிறைய. அதில் எனக்கு துளியும் சந்தேகமில்லை. உன் தலை வேண்டியது வேண்டாதது என எல்லா தகவல்களும் அடைக்கப்பட்டு பொங்கி வழிந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். ஆனால் அதிலிருந்து நான் எடுக்க நினைப்பது என்ன என்று உனக்கு தெரியும். எனவே பொதுப்படையான பதில்கள் தராதே. தெரியும் நீ என்ன எதிர்பார்க்கிறாய் என எனக்கு தெரியும். அது கூட கிரகித்து கொள்ள முடியாத முட்டாள் அல்ல நான். இந்த குத்தல் எனக்கா போலீசுக்கா என புரியவில்லை. இருந்தாலும் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் அளிக்காது உனக்காக வகைப்பட்ட காஃபியில் யாரோ எதையோ கலந்தது என உனக்கு தெரியுமில்லையா? ஆம் என்பது போல ஆமோதித்தாள். உன் தாத்தாவை விஷம் வைத்து தீர்த்தது யார் என்று உனக்கு தெரியுமில்லையா? ஆம் என்று தலையசைத்தாள். உன் தலைக்கு வேட்டு வைத்தது யார் என்றும் நீ அறிந்திருக்கிறாய். நிச்சயமாக என்று ஒப்புதலாய் தலையசைத்தாள். நான் அவளை இன்னும் நெருங்கி வளைந்து, அப்படியெனில் உனக்கு தெரிந்த அத்தனை தகவல்களையும் நீ என் முன் இப்பொழுது வைக்கத்தான் வேண்டும். நீ முடிவெடுத்து வைத்துள்ள உன் நிலையை என்னிடம் இப்பொழுதே சொல்ல வேண்டும். இப்பொழுதே, தாமதமின்றி. மாட்டேன். முடியாது. சொல்லித் தீர வேண்டும் இப்பொழுது. உனக்கு தெரிந்துள்ள தகவல்கள் ஒவ்வொன்றும் அங்குலம் அங்குலமாக வெளிவர வேண்டும். இனி தாமதிக்க முடியவே முடியாது. சொல்லாவிட்டால் போலீஸ் அத்தகவல்களை வாங்கும் விதத்தில் வாங்கும். போலீசுக்கு நான் எதையுமே சொல்ல மாட்டேன். அவர்கள் முழு முட்டாள்கள். இப்படி நான் குற்றம் சுமத்துவது வெறும் அறிக்கை அல்ல. அவர்களே பல முறை ஊர்ஜிதப்படுத்தி காட்டியுள்ள உண்மை. பிராண்டாவோ லாரன்ஸோ தான் தாத்தாவை கொலை செய்ததாக சொன்னார்கள். கைதும் செய்துள்ளார்கள். ஆனால் இந்த முட்டாள் முடிவை எடுக்கவே இல்லை. அவர்கள் செய்யவில்லை என சின்னஞ்சிறு சிறுமி என்னால் முடிவு செய்ய இயன்றது. போலீசால் இயலவில்லை. ஆரம்பம் முதலே யாராயிருக்கும் என்பதில் எனக்கு குழப்பமற்ற சந்தேகம் இருந்தது. பிறகு ஒரு சிறு பரீட்சை வைத்து பார்த்தேன். இப்பொழுது என் குழப்பம் தீர்ந்து அது ஊர்ஜிதமாகிவிட்டது. கம்பீரமாக முடித்து கொண்டாள். பொறுமையை மட்டும் இழந்துவிடக் கூடாது என்று வேண்டாத தெய்வங்களையெல்லாம் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தேன்.
இதோ பார் ஜோசபைன், மேடை போட்டு பேசி ஒப்புக்கொள்கிறேன். நீ மகா புத்திசாலி, இதில் இரு கருத்துகள் கிடையாது. இப்பொழுது சந்தோஷம் பொங்க என்னை பார்த்தாள். ஆனால் உண்மை குற்றவாளியை நீ நீதிமன்றத்தில் ஏற்றபோது நீ உயிருடன் இல்லாமல் போய்விட்டால் அது போன்ற முட்டாள்தனமும் இருக்காது. எனக்கு தெரியும் என்று மூச்சுக்கு 300 தரம் சொல்லிக்கொண்டு நீ ரகசியம் காப்பதால் உன் முன் வளரும் உன் உயிருக்கான ஆபத்தினை உணரவே இல்லையா? தெரியும் சார்லஸ், தெரியும் என்று மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டாள். ஏற்கனவே நீ இருமுறை மயிர் இழையில் தப்பித்திருக்கிறாய். அவற்றில் ஒன்று உன்னை யமன் வாய் வரை கொண்டு சென்று பின்தான் தோற்றுள்ளது. இன்னொன்றோ உயிரையே வாங்கிவிட்டது, நாணியின் உயிரை. இந்நிலையில் வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒட்டடை தட்டுவது போல் நீ அலைந்து உரத்த குரலில் எனக்கு கொலைக்காரன் யார் என தெரிந்துவிட்டது என்று மார்த்தட்டி கொண்டு அலைந்தேயானால் உன் உயிருக்கு உலை வைக்க இன்னும் முயற்சிகள் இடம்பெறும் என்றும், அம்முயற்சிகள் உன் உயிரையோ இல்லை தவறிவிட்டால் இன்னும் யாரேனும் உயிரையோ குடித்துவிடும் என்று தெரியவில்லையா? சில கதைகளில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கொல்லத்தான் படுகிறார்கள் என்று கொஞ்சமும் துணுக்குறாமல் வெறுப்பேற்றினாள். கடைசியில் கொலையாளி யார் என்று தெரிய வரும். அது மீதமுள்ள அந்த ஒரே ஆள். ஜோசபைன். என் ரத்தம் கொதித்தது. நான் கோபம் அடைந்து விட்டேனா என என் முகம் பார்த்து பரீட்சித்தாள். அடக்கிக் கொண்டேன். இது ஒன்றும் துப்பறியும் கதையல்ல. இது ஸ்வின்லி டீனில் கொலையாளி உலவும் வீடு. நீ தேவையில்லாமல் என்னத்தையெல்லாமோ படித்தும் படித்தும் குட்டி பிசாசு. பொறுமை நழுவியது. உன்னை உலுக்கி எடுத்து பற்களை பிடுங்கி எறிந்தாவது உன்னிடமிருந்து உண்மையை வாங்காமல் விடப்போவதில்லை. சோதிக்காதே. அப்படி ஏதாவது செய்தேயானால் என் வாயில் வருவதை சொல்லி, அதாவது உண்மையை மறைத்து எதையாவது சொல்லி தப்பிக்கத்தானே பார்ப்பேன். முட்டாள். நீ செய்யலாம், ஆனால் செய்ய விடமாட்டோம். எல்லாம் தெரியும் என்கிறாய், சொல்லி தொலைய வேண்டியதுதானே, பின் எதற்காக காத்திருக்கிறாய்? புரியாத ஆளாயா நீ என்றாள். நான் கடைசி வரை சொல்லாமலே கூட இருந்துவிடலாம். அந்த நபர், அந்த கொலையாளி எனக்கு மிகவும் பிடித்தவராக இருக்கும் பட்சத்தில் சொல்வேனா? இப்படி சொல்லிவிட்டு நிறுத்தினாள். அவள் சொன்னது என்னுள் பூரணமாய் இறங்கட்டும் என்று. அதையும் மீறி சொல்ல வேண்டிய சரியான தருணம் வந்தால் என்றவள் கூர்மையாக சொன்னால் முறைப்படி சொல்வேன். இப்படி மூடிய அறைக்குள் அல்ல, எல்லோரையும் அழைத்து சுற்றி வர உட்கார வைப்பேன். ஒவ்வொரு சாட்சியமாக எடுத்து என் முன் வைத்து கடைசியில் சுட்டு விரல் நீட்டி அந்த கொலையாளி நீதான் என நிலைத்தடுமாறச் செய்வேன்.
இப்பொழுது சுட்டு விரல் நீட்டி மூர்க்கமாய் ஜோசபைன் காட்டிய இடத்தில் வந்து நின்றார் எடித். நின்றவர், இந்த கற்பனையை எல்லாம் அழுக்கு கூடையில் போடு ஜோசபைன் என்றார். கைக்குட்டை இருக்கிறதா? கண்டதை தின்று உன் கை பிசு பிசுவென்று இருக்கிறது. சுத்தமாய் துடை, இல்லை கழுவி வா. உன்னை காரில் அழைத்து கொண்டு வெளியே செல்ல உள்ளேன். இப்படி சொல்லிவிட்டு எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து திரும்பியவர், இந்த வீட்டில் ஆபத்திலிருந்து அவளுக்கு என்னால் இயன்ற பாதுகாப்பினை நான் தர விழைகிறேன் சார்லஸ் என்றார். லாங் பிரிட்ஜ் அழைத்து போய் உணவு வாங்கி தந்து பொழுதுபோக்கிவிட்டு வருகிறேன். இங்கிருக்கும் ஒவ்வொரு நொடியும் அவளுக்கு பேராபத்து. ஜோசபைனின் கண்கள் பிரகாசமாயின. வாவ் என்று குதூகலமானாள். அவளிடம் நான் முதன் முதலில் பார்க்கும் குழந்தை துள்ளல். கோட், தொப்பி, மஃப்ளர் எல்லாம் போட்டுக்கொள் ஜோ. குளிர் பிரமாதமாய் உள்ளது. சார்லஸ், உடைகளை மாற்றிக்கொள்ளும் போது அவளுடனே இருங்கள் ப்ளீஸ். தனியே விட வேண்டாம். அவள் தயாராவதற்குள் நான் சில முக்கியமான குறிப்புகள் எழுத வேண்டியுள்ளது. முடித்துவிட்டு வந்துவிடுகிறேன் என்றவர் ஜோசபைனின் தோளினை செல்லமாய் தட்டியபடி வெளியேறினார். ஜோசபைன் உடைமாற்றிக் கொள்ள தயாராக நான் அரைவாசலில் வந்து காவல் இருந்தேன். எடித் சொல்லாமல் இருந்தாலும் ஜோவை அட்டை போல் ஒட்டி தொடர்வதிலிருந்து நான் விலகுவதாக இல்லை. ஜோசபைனுக்கு ஆபத்து இருப்பதை அனைவரும் உணரத் தொடங்கியுள்ளதில் சிறு திருப்தி எழுந்தது. ஜோ வரும் வரை சிறுமியின் குளியலறையை பார்த்தபடி நான் நின்று கொண்டிருந்த போது உள்ளே நுழைந்த சோஃபியா, என்ன சார்லஸ், இங்கு ஜோசபைனின் குளியலறைக்குள் என்ன துப்பறிகிறார்? இல்லை அவள் உன்னை பணியாளராக மாற்றிவிட்டாளா? அப்பொழுது உடைகள் மாற்றி வெளிப்பட்ட ஜோ, நான் எடித் பாட்டியோடு லாங் பிரிட்ஜ் செல்கிறேன் என்றாள். ஓட்டல் போய் சாப்பிடப் போகிறோம், ஐஸ்கிரீம் கேட்கப் போகிறேன் என்று சொன்னதில் துள்ளல் இருந்தது. இந்த குளிரிலா? எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேண்டும். மூவரும் எடித் அறை பக்கம் சென்றபோது சில உரைகளை ஒட்டி முடித்து இளைய பெண் போன்ற துடிப்போடு எழுந்து அணிந்திருந்த கம்பளி சட்டையை இழுத்து சரி செய்து கொண்ட எடித், என் வேலை முடிந்தது, இதோ நான் ரெடி என்றார் புன்னகைத்தபடி. ஓட்டுநரிடம் காரை எடுத்து வரச் சொல்லிவிட்டேன். வெளியே விரைந்த அவர் நடையை பின்பற்றினோம் நாங்கள். வெளிவாசலுக்கு செல்லும்போது கண்களில் பட்ட ரோஜர் குடும்பத்தின் பிரயாண பெட்டிகள் எனக்குள் இனம்புரியாத பயத்தை ஏற்படுத்தின. வானத்தை பார்த்தபடி இரு உள்ளங்கைகளையும் விரைவாக சேர்த்து இழைத்து சூடேற்றிக் கொண்ட எடித், அருமையான வசந்த காலம், எத்தனை குளிர்! வீட்டு பிரளயத்தில் செலவின்றி நம் முன்னால் விரிந்துள்ள விலை மதிப்பற்ற இயற்கையை கூட ரசிக்க மனமில்லாமல் அலைகிறோம் என்று சொன்ன வார்த்தைகளின் முக்கியத்துவம் புரிந்தது.
கார் வந்து நின்றது. பனியால் குச்சி குச்சியாய் இலைகளற்று ஆகிவிட்ட மரங்கள் வானத்தை பார்த்து கை நீட்டி இலையை தா இலையை தா என இறைஞ்சுவது போல இல்லை என எடித் குதூகலமாயிருந்தார். படிகள் இறங்கி காரினை நெருங்கியவர் என்ன நினைத்தாரோ சில நொடிகள் வானத்தையே பார்த்தபடி நின்றிருந்தார். பிறகு திரும்பி மீண்டும் படிகளேறி சோஃபியாவை நெருங்கி அவளை தோளோடு சாய்த்து அணைத்து நெற்றியில் முத்தமிட்டார். பின்னர் சொன்னார், குட் பை டியர். தொடர்ந்தார், ரொம்ப கவலைப்படாத, இளமையை அனுபவி, அது திரும்ப வராது. சில விஷயங்களை அப்படியே எதிர்கொண்டு ஜீரணித்துவிட வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. வாசற்படி இறங்கி போய் ஓட்டுநரிடம் சாவியை பெற்று அவர் இருக்கையில் எடித் ஏறிக்கொள்ள ஜோசபைன் ஓடிப்போய் பின்னால் ஏறிக்கொண்டாள். காரை ஓட்டியபடி எங்களை கடக்கும்போது அழுத்தமாய் கையசைத்தார். எடித் சொல்வது மிக சரி என்றேன் நான். ஜோசபைனை வீட்டிலிருந்து தள்ளி வைப்பதே அவள் உயிருக்கு நாம் தரவல்ல ஒரே பாதுகாப்பு என்று சொல்லிவிட்டு உள்ளே நுழைய திரும்பியபடி அவளிடமிருந்து அவளுக்கு தெரிந்துள்ள அத்தனை உண்மைகளையும் கறந்தே தீர வேண்டும் சோஃபியா என்றேன். நீ வேற சார்லஸ், அவளுக்கு ஒன்றும் தெரியாது. ஏமாற நீ கிடைத்தாய், எனவே சும்மா ஓட்டுகிறாள். அவள்தான் பிரதானமாக இருக்க வேண்டும், அதற்காக அவள் செய்யும் வேலைகள் இவை. ம்ஹும் என்று மறுத்த நான் கேட்டேன், காஃபியில் கலக்கப்பட்ட விஷம் என்ன என்று கண்டாகிவிட்டதா? டிஜிட்டலின் என்று நினைக்கிறார்கள். எடித் பாட்டி அவருடைய இதய சிகிச்சைக்காக உண்ணும் மருந்தாம். ஒரு பாட்டில் மருந்தினை சமீபத்தில் தான் வாங்கியிருக்கிறார். இப்பொழுது அந்த பாட்டில் காலி. பூட்டி வைத்திருக்க வேண்டும். ஒரு முறை விபரீதம் நடந்தும் விட்டேற்றியா இருக்கலாமா? பூட்டித்தான் வைத்திருந்தார்கள். சாவியையுமா பூட்ட முடியும்? அச்சண்டாளனுக்கு சாவி வைக்கப்படும் இடம் தெரிந்திருக்கிறது. யார் அந்த சண்டாளன் என்ற கேள்வியோடு உள்ளே நுழைந்த என் கண்களில் அந்த பிரயாண மூட்டைகள் தட்டுப்பட உள்ளே ஏதோ ஒரு உணர்வு விடை இவைதான் என புலம்பிற்று. அவர்கள் போகக்கூடாது என என்னை அறியாமல் கத்தினேன். அம்மூட்டைகளை வெறித்தபடி அவர்களை போக அனுமதிக்க கூடாது என்றேன். சோஃபியா ஆச்சரியமாய் என்னை பார்த்தாள். ரோஜர் கிளம்சி? ஆமாம் என்றேன். நீ என்ன நினைக்கிறாய்? தெரியவில்லையே சார்லஸ். என் அருமை ரோஜர் பெரியப்பாவா? கலவரமானாள். நான் மறுபடியும் பழைய அதிர்ச்சியில் மூழ்கி மறைவதாய் தோன்றுகிறது சார்லஸ்.
நானும் டெவேரேனரும் இங்கு வரும்போது இதையேதான் கூறிக்கொண்டோம். இவ்வளவு தூரம் கடந்தும் ஆரம்ப அதிர்ச்சியில்தான் மீண்டும் மீண்டும் போய் நிற்கிறோம். தினம் பழகும் உறவுகள், தினமும் நம் கூட அமர்ந்து உணவு சாப்பிடும் உறவுகள், நம் பக்கத்திலேயே படுத்து உறங்கும் ஆட்கள், நாம் உயிருக்கு உயிராய் நினைத்து ஆராதிக்கும் பந்தங்கள், நாம் பார்த்து கொண்டிருக்கும் போதே முகம் மாறி கடவாய்ப்பற்கள் முளைக்க விகாரமாகி கடைசியில் இன்னாரென்று அடையாளம் காண இயலா வண்ணம் அரக்கனாகி. இப்படி பேசிக்கொண்டே போன சோஃபியா வீல் என வீறிட்டு கத்தினாள், அழுதாள். மளமளவென கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாது வீட்டுக்கு வெளியே ஓடிப்போய் தெருவில் நின்று கொண்டு அலறினாள். வா சார்லஸ், வந்துவிடு, வெளியே வந்துவிடு. இதுதான் பாதுகாப்பு. இந்த வீட்டில் இனி இருக்க மாட்டேன். பயம் வதைக்கிறது. தெருதான் பாதுகாப்பு. அது வீடல்ல, கொரூர காடு.